Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று சொன்ன மாதிரியே இன்றைக்கி ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்துருக்கோம். ஒரு அருமையான வின்னிங். நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, கண்டிப்பாங்க இன்றைக்கி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு செம வின்னிங் இருக்குது. ஏன்னா அடிக்க அடிக்கப்பட்ட நம்பர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான நம்பராக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நமக்கு சின்ன நம்பருக்குள்ளே தான் ஆடுவாங்க, பெரிய நம்பர் ஆட மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் அடிக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து தப்பாக தான் எழுதியிருக்காங்க. நேற்று வந்து தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரலை, நேற்று அடிக்கப்பட்ட நம்பரே வேறு. சரிங்களா? இங்கே வந்து மாற்றி தான் அடிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஆறு தான் நமக்கு ஆடிருந்தாங்க. சரிங்களா? எட்நூற்றி எழுபத்தி ஆறு தான் நமக்கு வின்னிங் நம்பராக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. இங்கே ஏற்கனவே இங்கே ஒரு நம்பர் அடிச்சுக்கலாம், இதே நம்பர் திரும்ப கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? இங்கே இருக்கிறது பார்த்தீங்களா நமக்கு அதே நம்பர் அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இதே நம்பரை திரும்ப நமக்கு கீழே எழுதி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இந்த நேற்று அடிக்கப்பட்ட நம்பரே வேறு. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே அக்ஷயாவில் போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். அந்த நம்பர் எடுத்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, காரூணியால் எழுதி வச்சுக்கிறாங்க மாற்றி. சரிங்களா? தப்பாக எழுதியிருக்கிறாங்க, அதை எடுத்துக்க வேண்டாம், விட்டுறலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நமக்கு என்ன நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன அடித்தாங்கன்னா நமக்கு செம்மையாக வந்து எட்நூற்றி எழுபத்தி ஆறுன்னு அடித்தாங்க. இதுதான் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட நம்பரு. இந்த நம்பருக்கு கணக்கு வச்சு தான் நம்ம என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து நாலு நம்பரு, அஞ்சாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் ஃபுல்லாகவே வின்னிங் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஃபுல் டிஜிட் தான். நீங்கள் யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு கொண்டு வந்திருக்கோமோ அதனால தான் இன்றைக்கி நம்ம ரிசல்ட் வந்து பக்காவாக அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம நைட்டெல்லாம் வந்து நம்ம நைட்டில் வீடியோ போட்டு ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுத்து தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு அம்சமான ஒரு வின்னிங் கொண்டு வரணுங்கிறக்காக தான் நம்ம கொண்டு வரோம். நிறையா தேடுதல் வேட்டையில் இறங்கி தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக நினைக்கிற மாதிரி கொண்டு வரது கிடையாது. அது போக நிறையா இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து இந்த மாதத்தில் வந்து இப்போ காரூணியா ப்ளஸ்னால் காரூணியா ப்ளஸ் என்ன மாதிரி நம்பர்கள்லாம் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத இந்த மாதம் பிறந்தோடனே நம்ம ஒரு சார்ட்டு போட்டு வச்சுருவோம். சரிங்களா? அதே மாதிரி அக்ஷயால் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரி போன வாரம் ஆடி ஆடினது என்ன மாதிரி அடிக்காங்க, இந்த வாரம் என்ன மாதிரி ஆட போகிறாங்க, போன மாதம் இதெல்லாம் நம்ம ஒரு சாக்கு சார்ட்டு மாதிரி போட்டு வச்சுட்டு ஆடுவோம். அதுதான் வந்து ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக நம்ம கொண்டு வரது கிடையாது. இல்லைன்னா ரிசல்ட் வந்து கண்ணுக்கு முன்னாடி கொண்டாந்து நிப்பாட்ட முடியாது. அது ரொம்பவுமே டஃப். சரிங்களா? அந்தளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அதை கொண்டு வர முடியும், இல்லைன்னா கொண்டு வர முடியாது. அது போக நம்ம ஏற்கனவே ப்ரிப்ரேஷன் நிறைய பண்ணி வச்சுருப்போம். அக்ஷயா கம்பெனி எப்படி ஆடுவாங்க, ட்ரா நம்பர் எப்படி இருக்குது, அதை வச்சு என்ன மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எல்லாத்தையும் ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ரேண்டமாக கொண்டு வரதில்லை. அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி வந்து நம்ம நேற்று கொடுத்ததுல என்னங்க கொடுத்தோம் அப்படின்னா ஆல் போர்டில் ஒன்று அஞ்சு நாலு மூணு இதுதான் நம்ம கொடுத்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து பாருங்கள். நம்ம என்ன கொடுத்தோம், இன்றைக்கி என்ன நம்பர் வந்திருக்கு, நூற்றி ஐம்பத்தி நாலுன்னு கொடுத்துருக்கோமா. அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? யாராவது தயவுசெய்து வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். நம்ம கொடுத்தது எப்படி இருக்குது, இங்கே கொடுத்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே சேம் நம்பராக தான் கொடுத்துருக்கோம், செம்மையாக கொடுத்துருக்கோம். நான் கண்டிப்பாக வின்னிங் வரணும்னு கொடுத்துருக்கோம். அதே தான் ஆடிக்காங்க. சரிங்களா? நான் வந்து எப்போயுமே ஒரே மாதிரி தான் நம்பர். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, அந்த நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு என்ன கணக்கோ அதை மட்டும்தான் கொண்டு வருவேனே தவிர எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த நம்பரும் நான் உள்ளே சேர்க்கவே மாட்டேன். கணக்கு சுத்தமாக கணக்குள்ளே என்ன வருதோ அது மட்டும்தான் நம்ம இங்கே கொண்டு வருவோம். அதுதான் வந்து நமக்கு இங்கே வின்னிங் நம்பரு. எக்ஸ்ட்ராவாக இந்த நம்பர் வரும் அப்படின்னு எக்ஸ்ட்ரா பிட்டெல்லாம் போட்டு கொண்டு வரதே கிடையாது. முழுக்க முழுக்க கணக்கில் என்ன சொல்லுது, பேட்டர்ன் என்ன இருக்குது, அதுதான். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வின் வின் கம்பெனி, நம்மளுடைய ஃபேவரட் கம்பெனி ஒத்துக்கலாம். கண்டிப்பாக ஃபேவரட் கம்பெனி தான். ஏன்னா அது நாளைக்கு அப்படி தான் ஆட போகிறாங்க. அதே மாதிரி போன வாரம் ஐநூற்றி ஆறு அப்படின்னு ஆடினாங்க. அஞ்சு ஜீரோ ஆறுன்னு ஆடிருக்காங்க. அந்த நம்பர் தான் நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் முழுக்க முழுக்க தப்பு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நம்பர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னா அறுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதுங்கிற நம்பரு போன வாரம் நாலாம் தேதி எட்டாவது மாதம் அக்ஷயாவில் அடிக்கப்பட்ட நம்பரை எடுத்து இங்கே தப்பாக மென்ஷன் பண்ணி வச்சுக்கிறாங்கோ. சரிங்களா? இந்த நம்பரை தான் நமக்கு இங்கே எடுத்து அப்படியே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது தப்பான நம்பர். நேற்று இந்த நம்பர் அடிக்கலை. நேற்று வந்து நமக்கு ஏ என்ன அடித்தாங்கன்னா முப்பத் முந்நூற்றி முப்பத்தி ஆறு முந்நூற்றி முப்பத்தி ஆறு அதே மாதிரி ஏழு எட்நூற்றி எழுபத்தி ஆறு இதுதான் நேற்று நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர். இது முழுக்க முழுக்க தப்பாக இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை கணக்கு வச்சு நீங்கள் இதை எடுத்து அடுத்த கோட்டை விட்டுறாதீங்க, அதை வைக்காதீங்க. போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பரில் அது அதுக்கு முந்தின வாரம் அடிக்கப்பட்ட நம்பரை தான் நமக்கு இங்கே மாற்றி எழுதி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இந்த இந்த இது ரெடி பண்ணவங்க மாற்றி எழுதி வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனால் அதை எடுக்க வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன நம்பர் வருங்க வரும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஒன்றாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா அது சி போர்டில் வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி நாளைக்கு ஏ போர்டில் எதிர்பார்க்குறோம். ஏ போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் வரணும். அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு கணக்கில் வந்து எடுத்துங்க. சரிங்க? தயவுசெய்து எடுத்துங்க. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. ஏன்னா இப்போ தான் முதல்ல முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன வருதுன்னா ஒன்றாம் நம்பர் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏ போர்டில் வச்சாங்க, பி போர்டில் வச்சாங்க. ஃபஸ்ட்டு ட்ராவில் நமக்கு கரோனியா ப்ளஸில் இரநூத்தி பன்னெண்டுன்னு வச்சாங்க. அப்போ வச்சது ஒன்றாம் நம்பரு. அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் வந்து சி போர்டில் வந்து ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு ஒரு ரெண்டு ட்ராவுக்கு முன்னாடி நமக்கு என்ன வச்சாங்க, காரோனியா ப்ளஸ் வச்சாங்க. அப்போ அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் வந்து இப்போ தான் வந்து நமக்கு நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. சரிங்களா? அப்போ ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாளாக நமக்கு ஒரு இருபது நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர். அப்போ ஒன்றாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு அதிகபட்சமான சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வந்தால் எடுத்துக்கங்க. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்குது. ஏன்னா இந்த ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிறப்ப நம்ம ஒன்றாம் நம்பர் மட்டுமே கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அதோடைய பவர். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சா எட்டாம் நம்பர் மட்டும் கொடுக்க மாட்டோம், அதோடைய பவர் மூணாம் நம்பர் கொடுப்போம். எதனாலனா அதான் வின்னிங் வரும். இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் திரும்ப திரும்ப எனக்கு வந்து இந்த ஏ போர்டு கொண்டு வர ஏ போர்டில் திரும்ப திரும்ப ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பர்னு காமிக்குது. ஒரு பத்து வாட்டி காமிக்குதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், ஓகே ஒன்றாம் நம்பர் மட்டும் அந்த இடத்துல வராது, ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். அதுதான் நம்ம எப்போயுமே டபுள் அந்த இடத்துல ரெண்டு நம்பர் கொடுக்கும். இந்த மாதிரி ரெண்டு நம்பர் ஒரே இடத்துல கொடுக்குறோன்னா அந்த இடத்துல அது ஷூராக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். சரிங்க, அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டால் ரெண்டாம் நம்பர். என்னங்க ரெண்டாம் நம்பர் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நாளைக்கு. ஏன் அஞ்சுக்கு ரெண்டு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து இரநூ அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வரணும். சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுக்குறோன்னா, இங்கே வந்து ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுங்கிற நம்பரை நம்ம ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வைக்கிறது மூலியமாக நமக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற பேட்டர்ன் மேட்ச் ஆகணும். இது ஏற்கனவே இருக்கிற பேட்டர்ன் தான், இல்லாத பேட்டர்ன் கொடுக்கல. ஏன்னா இவருங்க ஏற்கனவே வந்து என்ன கொடுக்க போகிறோன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? நூற்றி ஐம்பத்தி மூணு அதே நம்பரில் நம்ம கொடுக்குறோம் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தி ஏழு அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக மாற்றி கொடுக்குறோம். நூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்குது பாருங்கள். இந்த நூற்றி ஐம்பத்தி ஏழு தான் நம்ம நூற்றி ஐம்பத்தி நாலு அதே மாதிரி நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குல்ல, அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான். சரி, அதே மெத்தடை அதே வரிசையில் நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம அந்த நம்பர் கொடுக்குறோம், ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி ஆறாம் நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால அதையும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதா, மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர், அதே மாதிரி பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் திரும்ப அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஏற்கனவே இங்கே இருக்குல்லையா, முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு. அதே மாதிரி திரும்ப முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி மறுபடியும் ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் கொடுத்தானா டபுள் மூணு முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு வருது இல்லையா, முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வருது இல்லையா. அதே மாதிரி திரும்ப ரிட்டர்ன் கொடுத்து ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். இருக்குதா அப்படிங்கிறது பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம்னா ஏழாம் நம்பர். எதுக்குங்க ஏழாம் நம்பர் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதே மாதிரி நேற்று எட்டாம் நம்பர் ஆடினாங்க. எட்டாம் நம்பர் நமக்கு நாலாம் நேற்று வந்து ஆறாம் நம்பர் ஆடினாங்க. ஆறுக்கு ஒன்று தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு நம்பர் தான் ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதுதான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம மூணுக்கு அஞ்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிக்காதீங்க. மூணாம் நம்பர் அந்த இடத்துல வரல. நேற்று வந்து நமக்கு வந்த கொடுத்து வந்த நம்பர் வந்து அஞ்சு. சரிங்களா? அஞ்சாம் நம்பர் தான் நமக்கு, ஏழாம் நம்பர் தான் நேற்று வந்துச்சு, மூணாம் நம்பர் இல்லை. ஏழாம் நம்பர் ஏழு அஞ்சு மூணு. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், ஏழ்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுன்னு வந்தாச்சு. அந்த கணக்கு பண்ணி நமக்கு ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. இதெல்லாம் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரும், வராமல் போகாது. சரிங்களா? செம்மையாக வாரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி கணக்கு வருது. கணக்கு வந்துச்சுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா சி போர்டுலேயே சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏழாம் நம்பர் எந்த அளவுக்கு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்கோ அதே மாதிரி பி சி போர்டில் ஜீரோவும் பெண்டிங்கில் நிற்கிது. அப்போ நாளைக்கு பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களான்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ஜீரோ ஐம்பத்தாறுன்னு ஆடுனாங்க. அப்போ அதை வச்சு பார்க்கும்போது மறுபடியும் ஜீரோ ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த மெத்தடு ஒன் two இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. அப்படியே தலைகீழ மாற்றி வரக்கு அறுநூற்றி ஐம்பது ஜீரோ ஐம்பத்தி ஆறு அப்படி நமக்கு தலைகீழ வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வர வேண்டிய நம்பர். அதனால தான் இது கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம என்ன சொன்னோம் அன்றைக்கி நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு தான் ஆல் போர்டு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம நூற்றி ஐம்பத்தி நாலு கன்ஃபார்ம்னு கொடுத்தோம். அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு தான் நமக்கு இங்கே நானூற்றி ஐம்பத்தொன்னா மாறி இருக்குது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப ஆல் போர்டில் நூற்றி ஐம்பத்தி ஒ ஐம்பத்தி நாலு கன்ஃபார்மாக வருங்க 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 நம்ம நேற்று அழுத்தி அழுத்தி சொன்னது காரணம் என்னென்னா இதுதான். நம்ம என்ன எதிர்பார்த்தோம், நூற்றி ஐம்பத்தி நாலு ஆல் போர்டில் எதிர்பார்த்தோம். நமக்கு இன்றைக்கி அடிக்க நம்பர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிறது A board B board C board நமக்கு தெரியல. நமக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிறது நம்ம கணக்கில் காமிச்சிருச்சு. ஆனால் அதே நம்பர் வந்து நமக்கு இங்கே ஆல் போர்டில் இப்படி மாட்டும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் மாட்டுச்சு. அதே மாதிரி நாளைக்கு நாலாம் நம்பருக்கான சான்ஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னு பாருங்க. இன்றைக்கி தாங்க நாலு நம்பர் வந்துச்சு, நாளைக்கு எப்படிங்க நாலு நம்பர் வரும் அப்படின்னா கண்டினியூவாக நாலு நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பி போர்டில் வந்து இன்ன வரைக்கும் நமக்கு வரவே இல்லை, பெண்டிங்கில் நிற்கிது. சரிங்க. நான் இன்றைக்கி வந்து பதினோரு நாளாக இருந்த நாலு நம்பர் வந்துருச்சு. ஆனால் வந்து பதினெட்டு நாளாக இருக்கக்கூடிய பெண்டிங் நம்பர் நாலு நம்பரு இன்னும் வரவே இல்லை, அப்படியே தான் நிற்கிது. சரிங்களா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாலு நம்பருக்கான சான்ஸும் நாளைக்கு இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அஞ்சுக்கு அஞ்சே வரும்போது அஞ்சுக்கு நாலு வராதா அப்படிங்கிற கணக்கெலாம் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கும் ஒரு ஃபுல் டிஜிட்டே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.